I'm <tries> ಜಲ್ಪಟ್ಟ ಸಾಂಗರಿ ಬಾಡಿ ಗಿಡೋಗಿಯ ಸುಖಾಂಡವಾ

جی پا گئے பாடலின் இருநூற்றி இருபத்தி ஆறு ஷாங்கரி பாடியிட திருப்புகள் பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான பார்வதி தேவி பாடியிட பாட அல்லது பாடி தாளமிட ஓங்கிய மேம்பட்டு விளங்கின ஞான ஆனந்த தாண்டவத்தை ஆடினவரான சிவபெருமானது வடிவை அடைந்துள்ளவர்களும் அதாவது சாரூப பதவியிலே உள்ளவர்களும் சாந்தம் உணர் ஜாதியவர் தாங்களும் அடியேனும் சாந்தம் அதீதம் குணத்தின் கடந்த நிலையிலே உச்ச நிலையிலே இருந்து உணர் கூந்தம ஜாதியவர் தாங்களும் உணர்ச்சி ஞானம் கூந்தம கூர்ந்த தம கூர்ந்த மிக்கிருந்த தம ஜாதியவர் தாங்களும் அந்த சிவபெருமானது இனத்தினவருமான சிவன் தமர்களான பெரியோர்களும் ஞானம் ஞானமுற அந்த நாடகக் காட்சியிலே ஞான நிலையை அடைய அடியேனும் தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய சோதியோடு சிவயோகம் அரிதுயில் கொண்ட ஞானக் கண்ணுடனும் புறத்தே ஓடாத வண்ணம் நிறுத்தப்பட்ட சுழுமுனையிலே நிறுத்தப்பட்ட பிராணவாயுவுடனும் அந்த நிலையிலே காணப்படும் ஜோதி தரிசனத்துடனும் சிவயோக நிலையிலே தூண்டிய சீவனுடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ பரசிவத்துடன் கூடி நிலைத்த ஆன்மாவுடன் வேண்டிய காலமுடு பல்லூழி காலம் அல்லது விரும்பின கால அளவு சோம்பினில் சும்மா இருக்கும் மௌன ஞான நிலையிலே வாழும்படியான பாக்கிய வகையை உனது திருவருள் எனக்கு அருளாதோ வாங்கு கை யானை வான்பொழில் சூழும் வயல் அயல் ஏரி வாங்கு கை தொங்குகின்ற துதிக்கையை கொண்ட யானை போல யானையின் துதிக்கை போல ஈன் குலை வாழை வாழை குலை ஈன் வாழை கொலைகளைத் தெல்லும் வாழை வளர்கின்ற பெரிய பொழில்கள் சூழ்ந்துள்ள வயல்களின் பக்கங்களிலே ஏறி பாய்ந்து சென்று மாங்கனி தேன் ஒழுக வேங்கையில் மேல் அறிகள் மாந்திய ஆரணிய மலைமீதில் மாம்பழங்களை தேன் ஒழுகும்படி வேங்கி மரத்தின் மேலிருந்து அரிகள் குரங்குகள் மாந்திய உண்ட ஆரணியம் காடுகளை கொண்ட மலைமீதில் மலையிலே பூங்குடி போலும் எடை ஏங்கிட வாரம் அணி பூண்பன பாரியன பூங்குடி போல நுண்ணிய எடை வாடும்படி அம் அணி அழகிய ஆபரணங்களையும் முத்து ஆபரணத்தையும் அணிந்துள்ளனவும் பருத்துள்ளதுமான குங்கை பாரங்களை உடைய பூங்குற மாதீனுடன் ஆங்கு உறவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே அங்கு அழகிய குரப்பெண் வள்ளியுடனே அம்மலையிலே உறவாடி நேசம் பூண்டு கலந்து விளையாடி இருண்டதும் அழகியதுமான அந்த வள்ளிமலை சோலையிலே விரும்பி வீற்றிருந்த பெருமாளே சும்மா இருக்கும் மௌன ஞான நிலையிலே வாழும்படியான பாக்கிய வகையை உனது திருவருள் எனக்கு அருளாதோ